நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரேஞ்சு மேரேஜுக்கு ஈக்குவலாக காதல் திருமணமும் பெருகி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. லவ் மேரேஜ் செய்வதற்கான ஜோதிட விதிகளை பற்றி தெரிந்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும் நம்புறேன். ஏழாம் வீடு திருமணத்தை பற்றி அறியக்கூடிய பாவகமாகும். இதோடு சேர்த்து இரண்டாம் வீடு எனும் குடும்பஸ்தானத்தையும் 11ஆம் வீடு எனும் நிரந்தர நட்பு, எண்ணம் பூர்த்தியாகுதல், ஆசைகள் நிறைவேறுதல் ஆகிய 11ஆம் பாவகத்தையும், ஐந்தாம் வீடு என்று அழைக்கப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், மனோபலத்தை தெரிவிக்கக்கூடிய ஸ்தானம், தெளிவான சிந்தனையை காட்டக்கூடிய ஸ்தானம், காதல் ஸ்தானமாக வரக்கூடிய ஐந்தாம் பாவகத்தையும் பார்த்து நாம் கணிக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்துல ஐந்தாம் பாவகம் காதலையும், ஏழாம் பாவகம் திருமணத்தையும், 11ஆம் பாவகம் எண்ணம் பூர்த்தியாதலையும் குறிக்கக்கூடிய பாவகம் ஆகும். அதனால இது மூன்றுமே காதலை நிறைவேற்றி தரும் நங்கூர பாவகம் என்றால் அது மிகையாகாது. காதல் திருமணம் என்றாலே மேக்சிமம் கலப்பு திருமணமாகவே அமையும். ஜாதியை பார்த்து வசதியை பார்த்து வருவது உண்மையான காதல் ஆகாது. காதலிப்பதற்கு காரணம் கேட்டால் சொல்ல தெரியாமல் இருப்பது உண்மையான காதல் என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். முதலில் காதல் மற்றும் கலப்பு திருமணத்திற்கான ஜோதிட விதிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ 1 7ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கும் பொழுது அல்லது 2 8ல ராகு கேது இருப்பது இந்த மாதிரியான அமைப்பை உண்டு பண்ணி தரும். ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி ஏழாம் பாவகத்துல ராகு கேது இருப்பது அல்லது ஏழாம் அதிபதியோடு ராகு கேது இணைந்திருப்பது, ஏழாம் பாவகத்துல சனி பிளஸ் மாந்தி, சனியும் மாந்தியும் இணைந்திருப்பது அல்லது ஏழாம் பாவகத்துல செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில சம்பிரதாயத்தை மீறி இருக்கக்கூடிய திருமணம் நடக்கும். ஏழாம் பாவகத்துல சுக்கிரன் சனி அல்லது சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கும் பொழுது கலப்பு திருமணம் அல்லது காதல் திருமணத்திற்கான யோகத்தை கொடுக்கும். ஏழாம் பாவகத்துல சந்திரன் இருப்பது அதுவும் நல்ல நிலையில இருக்கும் பொழுது காதல் திருமணத்தை உண்டு பண்ணும். இரண்டாம் அதிபதி 3 6 8 12ல இருந்தாலோ அல்லது பாதிப்படைந்திருந்தாலோ, இரண்டாம் அதிபதி பாதிப்பு அடைந்திருந்தாலோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா வேற்று ஜாதி திருமணத்திற்கான அமைப்புகள் உண்டு பண்ணி தரும். ஒன்பதாம் இடம் சாஸ்திர சம்பிரதாயத்தை, சமுதாய இன சம்பிரதாயங்களை போன்றவற்றை குறிக்கக்கூடிய பாவகமாகும். ஆக ஒன்பதாம் அதிபதி நீச்சம் 6 8 12ல மறைவு பெறுவது, ராகு கேது சனியோடு இணைவு பெறுவது போன்ற அமைப்புல இருந்தாங்கன்னு சொன்னா, அல்லது ஒன்பதாம் பாவகத்துல சனி ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்தாங்கன்னு சொன்னா சாஸ்திரம் மீறிய திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் உண்டாக்கி தரும். சுக்கிரன் பாத்தீங்கன்னா பாவகர்த்தாரி தோஷத்தை அல்லது அதாவது சுக்கிரனுக்கு இருபுறமும் இரு தீய கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அல்லது சுக்கிரன் நீச்ச பலம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்நிய ஜாதி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி தரும். ஒன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல அல்லது ஏழாம் அதிபதி ஒன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது தேடி வரும் திருமணம், அதாவது காதல் திருமணம், தானாய் தேடி போய் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். மேற்கண்ட விதிகள் அனைத்துமே காதல் கலப்பு திருமண விதிகளாகும்.
ஆனா இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே காதல் திருமணம் கலப்பு திருமணம் ஏற்படுமானா இல்லை. இதற்கு அடித்தளம் என்று ஒண்ணு இருக்குது. அதை பொறுத்து தான் அவங்களுக்கு காதல் சக்சஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நாம ஜாதகத்துல கணிக்க வேண்டும். அதுக்கு இந்த பேசிக்காக இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஒரு ரூல் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு ஆசை, எண்ணம், அபிலாஷைகளை குறிக்கக்கூடியது. 11ஆம் வீடு என்பது அது நிறைவேறுவதை குறிக்கக்கூடியது. 5க்கு நேர் 7ஆம் பாவகம் 11ஆம் பாவகம். ஆக 5 11 வலுவுடன் இருக்கும் பொழுது, கெடாமல் இருக்கும் பொழுது காதல் திருமணத்துக்கு சக்சஸ் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையாகும். அதனால தான் நான் முதல்ல அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விதிகளை சொன்னேன். இரண்டாம் வீடு குடும்ப அங்கீகாரத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாம் வீடு தொடர்பு பெறும் பொழுதுதான் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவினால அந்த காதல் திருமணம் புரியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஏழாம் இடம் என்பது திருமண அங்கீகாரம். காதல் திருமணம், காதல் பார்த்தீங்கன்னா திருமணத்துல முடிவதற்கு இந்த ஏழாம் இடம் தசாபுத்தி இடம் அளிக்க வேண்டும். ஆக 2 5 7 11 தொடர்பு பெறும் பொழுது காதல் சக்சஸ் ஆகும். 5 7 11 மட்டும் தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது காதல் திருமணத்திற்கு வீட்டுல ஒப்புதல் கிடைக்காது. 5 11 மட்டும் தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது காதல் மட்டும் இருக்கும், ஆனா திருமணத்துல போய் முடியாது. ஏழாம் இடம் தொடர்பு பெற்று வந்தா தான் திருமணத்துல போய் கொண்டு போய் முடிக்கும். 2 5 11 இது காதலுக்கு வீட்டுல அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட திருமணம் செய்ய முடியாத சூழ்நிலை உண்டாக்கி தந்துடும். ஏன்னா ஏழாம் இடம் தான் திருமணத்தை முடிச்சு கொடுக்கும். 4 5 இது பந்தாவுக்காக, ஆசைக்காக, பெருமைக்காக, வசதி வாய்ப்புக்காக செய்யக்கூடிய காதலாகும். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காதலே சக்சஸ் ஆகுங்கிற எண்ணமே இவங்களுக்கு இருக்காது. இவங்க அன்னைக்கு தேதிக்கு செலவுக்கு, அன்னைக்கு தேதிக்கு பந்தாவாக போயிட்டு வரணும். சில பேருக்கு பசங்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுக்கிறதே ஒரு பெருமையாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேறு வேறு காரணங்களுக்காக காதலிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகுது. ஆக இந்த மாதிரியான அமைப்பு 4 5 தொடர்பு பெறும் பொழுது பந்தாவுக்காக, ஆசைக்காக, வசதிக்காக காதல் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். 5 12 தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது காதல் இருக்கும், ஆனா அது காமத்திற்காக மட்டுமே இருக்கக்கூடிய காதலாக இருக்கும். இவங்களுக்கு திருமணத்துல பண்ணக்கூடிய ஆசையெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. அந்த காமத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே அந்த காதல் இருக்கும். இது வந்து திருமண பந்தத்தை மீறிய உறவுகள்லாம் இந்த 5 12 தொடர்போடு ஏற்படும். ஏன்னா அவங்க உண்மையாகவே ஒரு காதல் எண்ணத்தோடு இருந்தாலும் கூட அந்த திருமண பந்தத்துக்குள்ள இருக்கும் பொழுது அவங்களால திருமணத்தை நோக்கி போக முடியாது. இது காமத்தோடு நின்று போய்விடக்கூடிய திருமணமாக இருக்கும். இதுக்கு அடுத்தடுத்து பாயிண்ட் போனோம். 5 12 இப்ப ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு 11ஆம் இடம் வலுத்திருக்கும் பொழுது முதல் திருமணத்தை பாதிச்சு அதை யாரை லவ் பண்ணியிருந்தாங்களோ அவரையே இரண்டாவதாக திருமணம் செய்யக்கூடிய காலகட்டம் வருதுமா. இது அந்த தசாபதி என்ன நடக்குது, ராகு கேது கலைஞ சூழ்நிலைகள் அது சம்மந்தப்பட்டு வர்றாங்க. ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டமா அப்படிங்கிறதெல்லாம் இதுல நிறைய விஷயம் இருக்கு. நான் சொல்லக்கூடிய விதிகள் எல்லாமே நான் 1-2 விதியோட 1-2 வரியோட 1-2 பாயிண்டோட நிறுத்திக்கிறேன். ஏன்னா அதுக்கு அடுத்தாப்புல டீப்பாக சொல்லிக்கிட்டே போனா நிறைய பேருக்கு புரியுமா அப்படிங்கிறது சந்தேகம் உண்டு. ஆக இந்த 5 12க்குள்ள எவ்வளவு விதி இருக்கு பாருங்க. திருமணம் கடந்து வரக்கூடிய அமைப்பு இந்த 5 12 தொடர்போடு வரும். இது திருமணம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை 2ஆம் வீடு 7ஆம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புல வரும் பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முதல் திருமணத்தை பாதித்து 11ஆம் இடம் வலுவாக இருக்கும் பொழுது முதல் திருமணத்தை பாதித்து யார் அவங்க லவ் பண்ணாங்களோ, திருமணத்துக்கு அப்புறம் யாரை லவ் பண்ணாங்களோ அவங்களே இரண்டாவதாக திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுமா, அல்லது அது தற்காலிகமாக இருக்கக்கூடிய காதலாக இருக்குமா, அந்த தற்காலிக காதலாக இருக்குமா அப்படிங்கிறதுலதான் உங்களுக்கு ராகு கேதுக்கள் தொடர்பு, அஷ்டமச்சனி ஜென்மச்சனி தொடர்பு, இந்த மாதிரியான அமைப்புகள் வரும்பொழுது அது தற்காலிக அமைப்போடு விட்டு போயிடும். இந்த மாதிரியான ஜாதகம்லாம் என்கிட்ட இப்ப நிறைய வருது. ஒரு நாளைக்கு 10 ஜாதகம் பார்க்கிறோம்னா அதுல ஒரு ஜாதகம் 2 ஜாதகமாக நிச்சயமாக இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறைய நான் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வருது. ஏன் இது பற்றிய கேள்விகள் நிறைய விஷயங்களை வெளியில சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அமைப்புகள்ல நிறைய கேள்விகள் வருது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எதை வச்சு நான் சொல்றேன்னா இந்த அமைப்புகளுக்குள்ளே தான் சுத்தி சுத்தி சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகுது. ஆக 5 7 6 11 தொடர்பு வருதுன்னு சொன்னா, அதாவது 5 7 11 தொடர்பு பெற்று 6ஆம் இட தொடர்போடு வருதுன்னு சொன்னா அங்க வம்பு வழக்கு பிரச்சனைகளோடு திருமணம் முடியக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது இரண்டாம் இடம். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் இட தொடர்பு ஏற்பட்டிருக்கும் ஒரு பொண்ணுக்கு, அதாவது பொண்ணுக்கு இரண்டாம் இட தொடர்பு, ஆணுக்கு இரண்டாம் இட தொடர்பு இல்லாம 5 6 7 11ஓடு இணைந்து ஆணுக்கு இரண்டாம் வீடு தொடர்போடு பெண்ணுக்கு இரண்டாம் வீடு தொடர்பு இல்லாமலோ, அல்லது பெண்ணுக்கு இரண்டாம் வீடு தொடர்போடு ஆணுக்கு இரண்டாம் வீடு தொடர்போடு இல்லாமல் இருந்தாலோ, ஒரு சைடு பையன் வீட்டு சைடோ அல்லது பொண்ணு வீட்டு சைடோ பெற்றோர்கள் ஒப்புதலோடு மற்றொரு சைடுல பெற்றோர்களோட ஒப்புதல் இல்லாம திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கி தரும். இதே 5 6 7 8 11 இந்த பாவங்கள் அனைத்துமே சம்பந்தப்பட்டு வருதுன்னு சொன்னா வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷனு கேஸு, ஊருக்குள்ள அசிங்கமாகிறது, அவமானமாகிறது, இந்த சூழ்நிலையெல்லாம் உண்டு பண்ணி காதலை சக்சஸ் பண்ணும். இது 8ஆம் வீடு ரொம்ப பலவீனமாக இருக்குதுன்னு சொன்ன கௌரவ கொலையை நோக்கி கூட போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஆக இதுக்குள்ளதான் நாம இன்னைக்கு பேப்பர்ல படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இந்த 5 6 7 8 11க்குள்ளதான் சுத்தி வரும். இதுக்கு உதாரண ஜாதகம்லாம் கிடைச்ச நிச்சயமாக இதை பற்றி பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஜோதிடத்துல, ஏன்னா இது வந்து நடக்கக்கூடாத விஷயம். ஆனா நம்ம ஒரு ஜோதிடராக, ஒரு ஜோதிட ஆர்வலராக இதை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் தெரியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும்.
எதுக்கு நான் இதை நல்ல விஷயம் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த மாதிரியாக நமக்கு எல்லாம் விதிகள் தெரிய வருது அப்படின்னு நம்ம அந்த பொண்ணையும் அந்த பையனையும் எச்சரிக்கை செய்யலாம். இந்த மாதிரி இருக்குது, வேண்டாம், இது மேற்கொண்டு மேற்கொண்டு பெரிய சிக்கலை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையாக வரும் அப்படிங்கிறது தெரிந்து நாம் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால நிச்சயமாக இதை பத்திலாம் ஒரு ஜோதிடராக இருக்கும் பொழுது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் இன்றைய காலகட்டத்துல. சரி, ஏன் இதுல அஞ்சாம் பாவகம் காதல் பாவகமாக திகழ்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஏழாம் வீட்டிற்கு லாபஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பாகும். இது திருமணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய இன்பங்களை கூறுகிறது. ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு 11ஆம் பாவகம் இல்லையா? திருமணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? இன்பம், இன்பம், காதல், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. சோ திருமணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய காதல் ஏற்பட்டு அதன் மூலமாக குழந்தை பிறப்பு என்பதே நம்முடைய மரபாகும். இதன் காரணமாகத்தான் ஐந்தாம் பாவகம் காதலையும் குறிக்கிறது, ஐந்தாம் பாவகம் குழந்தையையும் குறிக்கிறது. முதல்ல வரக்கூடியது காதல், இரண்டாவதாக வரக்கூடியது குழந்தை. சில பேருக்கு முதல்ல குழந்தை வந்துடும், அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டியோட அருமையே தெரிஞ்சு அதுக்கப்புறம் காதல் வரும். அது அவன் தலையெழுத்து. சரி, 11ஆம் பாவகம் என்பது காதல் சக்சஸை குறிக்கக்கூடியது. ஏன்? 7க்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாக 11 வருது. நமது பூர்வ புண்ணியத்தின் பலனாகவே நமக்கு வாழ்க்கை துணை அமைகிறது. அதனால தான் அது 7க்கு 5ஆம் இடமாகவும் 5க்கு 7ஆம் இடமாகவும் வருகிறது. 11ஆம் இடம் என்பது நிரந்தர நட்பை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அதனால கணவன் மனைவி இருவரும் நல்ல நண்பர்களைப் போல யாரும் யாரையும் அடிமைப்படுத்தாமல் அதிகாரம் செய்யாமல் சக மனிதராக ட்ரீட் செய்து வாழ வேண்டும். அதனால தான் 11ஆம் இடம் உங்களுக்கு 7 11 தொடர்புல சக்சஸ் ஆக வரக்கூடிய நிரந்தர நட்பை குறிக்கக்கூடிய அமைப்புல திருமணம் ஆகக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுகிறது. சரி நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதற்கான நான் விதியெல்லாம் ஒரு வரியில சொல்லிட்டேன். இது நடைமுறையில ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு பழக பழக அந்த விதிகளை அப்ளை பண்ணி நம்மால பார்க்க முடியும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.